தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறையன்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம் தெரியுமா? திருவிளையாடல் புராணம். அதுல உலவாக்கிழி அருளிய படலம், அதை தொடர்ந்து உலவாக்கோட்டை அருளிய படலம், இந்த ரெண்டு கதையும் தான் இன்னைக்கு நாம பார்க்கலாம். தர்ம நெறிப்படி ஆட்சி செய்து வந்த குலபூஷண பாண்டியன் சிவ ஆலயங்களுக்கு திருப்பணி செய்தும் சிவ ஆகமங்களை கடைபிடித்தும் வாழ்ந்து வந்தான். இருப்பினும் வேதம் ஓதுகின்ற அந்தணர்களை மதிக்காமலும் அவர்களுக்கு வேண்டியவற்றை செய்யாமலும் இருந்தான். அதனால் அந்தணர்கள் வறுமையுற்று வேத காரியங்களை செய்யாமல் இருந்தனர். எனவே பாண்டிய நாட்டில் நீர்வளம் குன்றியது. நீர்வளம் இல்லாததால் பயிர்களும் விளையவில்லை. எங்கும் பசி பட்டினியால் மக்கள் வாடினர். அந்த வறுமையை போக்க குடிமக்கள் பக்கத்து நாடுகளுக்கு குடிபெயர்ந்தனர். அதை கண்டு மனம் வருந்திய பாண்டியன் உடனே ஆலயம் சென்று அங்குள்ள பொற்றாமரை குளத்தில் நீராடிவிட்டு சித்தி விநாயகரை பூஜை செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரரை விழுந்து வணங்கினான். பின்பு, எம்பெருமானே, எம்முடைய பாண்டிய நாட்டு மக்கள் பசியால் வாடுகின்றனர். என்னுடைய செல்வங்கள் அனைத்தும் தர்ம காரியங்களுக்கும் சிவ காரியங்களுக்கும் மட்டும்தானே செலவழித்தேன். அப்படி இருக்க நானும் என் நாட்டு மக்களும் வறுமையில் துன்பப்பட காரணம் என்ன என்று யான் அறியேனே. என் மீது ஏதேனும் குற்றம் இருந்தால் அதை பொறுத்து கொண்டு எனக்கு அருள வேண்டும் என்று வேண்டி நின்றான். அப்போது பாண்டியன் செய்த தவற்றை அவனுக்கு உணர்த்த எம்பெருமான் அவனது வேண்டுகோளை செவி சாய்க்காதது போல இருந்தார். மிகுந்த மன வருத்தத்துடன் தன் அரண்மனைக்கு வந்த பாண்டியன் எம்பெருமானை மனதில் நிறுத்தி அன்றிரவு வெறுந்தரையில் படுத்து உறங்கலானான். அப்போது எம்பெருமான் அவன் கனவில் ஒரு சித்தராக தோன்றினார். பாண்டிய மன்னா, நீ எப்பொழுதும் எம்மிடத்தில் அன்பு உள்ளம் கொண்டவன் என்பதில் ஐயமில்லை. அது மட்டும் இல்லாமல் தர்ம காரியங்களுக்கு சிறிதும் பங்கம் வராமலும் செங்கோல் வழுவாமலும் ஆட்சி செய்தாலும் வேதம் ஓதுகின்ற அந்தணர்களை அலட்சியம் செய்துவிட்டாய். அதன் காரணமாக வேதங்கள் நடைபெறாமல் போயிற்று. அதுவே உன்னிடம் உள்ள குறையாகும். ஆனால் எனக்கு வேதமே எல்லாம், நானே வேதம். என் பாதுகை, வாகனம், கண்கள், வாக்கு, வடிவம் அனைத்தும் வேதமே. அதை உணர்ந்த அந்தணர்களை நீ மதியாது அலட்சியம் செய்துவிட்டாய். அவர்கள் செய்யும் வேள்விகளாலேயே மழை பொழிகிறது. உன் செயலால் வேள்விகள் நடைபெறவில்லை. அதனாலேயே உன் நாட்டில் வறுமை ஏற்பட்டது. இனி இந்த வேதம் ஓதும் அந்தணர்களை மதித்து நடக்க வேண்டும்.
இப்போது யாம் உனக்கு ஒரு UlavaKizhi ஒன்றை கொடுக்கின்றோம். அதாவது UlavaKizhi என்பது அள்ள அள்ள குறையாத பொன்முடிப்பாகும். அதிலிருந்து நீ எவ்வளவு பொன் எடுத்தாலும் குறையாமல் அதே அளவு இருக்கும். இதை கொண்டு நாட்டில் உள்ள வறுமையை ஒழிப்பாயாக என்று கூறிவிட்டு மறைந்தார். உறக்கத்திலிருந்து விழித்த மன்னனுக்கு நடந்தது கனவா அல்லது நனவா என்று சந்தேகம் ஏற்பட்டது. அப்போது தன் அருகில் அழகிய பொற்கிழி ஒன்று இருப்பதை பார்த்து எம்பெருமானின் கருணையைக் கண்டு மனம் மகிழ்ந்தான். பொழுது விடியும் வரை காத்திருந்து விடிந்த பின் அமைச்சர்களை கூட்டி தனக்கு சிவனின் அருளால் கிடைத்த பொற்கிழியை காட்டி நடந்ததை விளக்கினான். அமைச்சர்களும் வீரர்களும் அதைக் கண்டு ஆச்சரியத்துடன் பார்த்தனர். பின் மன்னன் அந்த பொற்கிழியை சிம்மாசனத்தின் மீது வைத்து முறைப்படி பூஜை செய்தான். பின் அதிலிருந்து பொன்னை எடுத்து வேள்வி செய்வதற்கு அந்தணர்களுக்கும் மற்றும் வறுமை உற்றவர்களுக்கும் வாரி வாரி வழங்கினான். அப்படி வழங்க வழங்க அதிலிருந்த பொற்குவியல் குறையாமல் இருந்ததை அனைவரும் வியப்புடன் பார்த்தனர். பின்பு பாண்டியனும் உலவாக்கிழியிலிருந்து பொன்னை எடுத்து எம்பெருமானின் ஆலயத்தின் விமானத்தை பொன்னால் கூரை வேந்தான். மீனாட்சியம்மன் கோவிலில் அருக்கால் மண்டபம் அமைத்து கோவில் வாசலையும் அழகுபடுத்தினான். அதன் பின்பு பாண்டியன் நாட்டில் மழை வளம் செழித்து பயிர்கள் நன்கு விளைந்து மக்களின் வறுமையும் நீங்கியது. அதை கண்ட மன்னனும் மகிழ்ச்சியடைந்து நாட்டை மிக சிறப்பாக ஆட்சி செய்து வந்தான். இனி அடுத்தது உலவாக்கோட்டை அருளிய படலம், அந்த கதையையும் பார்க்கலாம். கொன்றை மாலை அணிந்த ஈசன் தன் அடியவராகிய அடியார்க்கு நல்லான் என்ற வேளாளனுக்கு உதவிய படலத்தை காணலாம். சிறப்பு வாய்ந்த மதுரை மாநகரில் அடியார்க்கு நல்லான் என்ற வேளாளன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய மனைவியும் அவனுக்கு உகந்தவளாக கற்பிலும் ஒழுக்கத்திலும் தர்ம சிந்தனையுடனும் வாழ்ந்து வந்தனர். உழவு தொழில் செய்து அதன் மூலம் வரும் வருமானத்தில் 1/6 பங்கு அரசாங்கத்திற்கு வரியாக கொடுத்துவிட்டு மீதியை அறுசுவை உணவுகள் தயாரித்து சிவனடியார்களுக்கு கொடுத்து வாழ்ந்து வந்தனர். நாள்தோறும் சிவனடியார்கள் பலரும் அவனுடைய இல்லத்திற்கு சென்று உணவு உண்டனர். அதன் காரணமாக அவன் புகழ் எங்கும் பரவியது. அவனிடம் செல்வம் இருக்கும்போது செய்வதைப் போல் செல்வம் குறைந்த போதும் தன்னுடைய பண்பிலிருந்து தவறமாட்டான் என்பதை உலகுக்கு உணர்த்த எம்பெருமான் விரும்பினார்.
எனவே அவனுடைய விளை நிலத்தில் விளைச்சலை குறையும்படி செய்தார். அதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் இருப்பதை வைத்து அடியவர்களுக்கு உணவளித்து வந்தான். ஒரு கட்டத்தில் அவனுடைய வயலில் பயிர் விளைச்சலும் நின்று போனது. அதனால் கடன் வாங்கி உணவளித்து வந்தான். சில நாட்கள் சென்ற பின் கடன் கொடுப்பார் யாரும் இல்லை. அதனால் சிவனடியவர்களுக்கு உணவளிக்க இயலாமல் போனது. எனவே அந்த வேளாளனும் அவன் மனைவியும் மிகுந்த துன்பமடைந்தனர். அன்று அவர்களுக்கு கூட உணவு அருந்த முடியவில்லை. ஆனால் அதை பற்றி அவர்கள் கவலைப்படாமல் சிவனடியார்களுக்கு உணவு இட முடியாமல் போனதே என்று வருந்தினர். தர்ம காரியம் செய்யாமல் இருப்பார்களா? நாம் இருந்து என்ன பயன்? இந்த உடம்பு இருந்து என்ன நன்மை? இவ்வாறு வாழ்வதை விட உயிரை விடுவதே மேல் என்று நினைத்தனர். எனவே ஆலயம் சென்று இறைவனை வணங்கிவிட்டு உயிரை விடலாம் என்று தீர்மானித்து எம்பெருமான் ஆலயம் சென்று வணங்கினர். தேவர்கள் வாழ ஆலகால விஷத்தை அருந்திய வள்ளலே, எங்களுடைய நிலத்தில் விளைச்சல் இல்லாததால் எங்களால் சிவனடியார்களுக்கு உணவு அளிக்க முடியவில்லை. எனவே கடன் வாங்கி சிவனடியார்கள் பசியை போக்கினோம். இப்போது அதற்கும் வழி இல்லாமல் கடன் கொடுப்பார் யாரும் இல்லை. இனி நாங்கள் உயிர் வாழ்வதில் அர்த்தமே இல்லை. எனவே என் உன்னுடைய சன்னதி முன்பே எங்கள் உயிரை விடுகிறோம் என்று முறையிட்டு உயிரை விட முனைந்தனர். அப்போது ஒரு அசரீரி எழுந்தது. அடியார்க்கு நல்லானே, நீ வருந்தாதே. உம்மை சோதிக்கவே யாம் இவ்வாறு செய்தோம். இனி கவலையை விடு. உன் வீட்டில் ஒரு உலவா கோட்டையை வைத்துள்ளோம். அதாவது அள்ள அள்ள குறையாத நெல்லை சேமிக்கும் கோட்டை. அதிலிருந்து வேண்டிய அளவு நெல்லை எடுத்து நீ விரும்பியபடி சிவனடியவர்களுக்கு கொடுத்து உதவுவாயாக என்று அந்த அசரீரி ஒலித்தது. அந்த அசரீரியை கேட்ட அந்த தம்பதியினர் மகிழ்வுடன் வீட்டிற்கு வந்து பார்த்தனர். அசரீரி கூறியபடி ஒரு நெற்கோட்டை இருப்பதை கண்டனர். அதை கண்டவுடன் பூக்கள் சாத்தி சந்தனம் பூசி தீபம் ஏற்றி வழிபட்டனர். பின் நாள்தோறும் தேவையான அளவு நெல்லை எடுத்து சிவனடியார்களுக்கும் மற்ற ஏழைகளுக்கும் அன்னமிட்டு மகிழ்ந்தனர். அதன் பின் அவர்கள் வறுமை சிறிதுமின்றி குபேரனைப் போல வாழ்ந்து இறுதியில் முக்தியும் அடைந்தனர். இதுவரை இந்த இரண்டு கதைகளையும் கேட்ட உங்களுக்கு அந்த சிவன் அருள் கிட்டட்டும். இந்த இரண்டு கதையும் பொறுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.